Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். THUGLIFE படத்துடைய ஆல்பத்தை வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாட்டு பிடிச்சிருக்கு. டோட்டல் ஆல்பமே பயங்கரமான ஹிட்டு. பல பேர் வந்து அஞ்சு வண்ண பூவே பாட்டை கொண்டாடுறாங்க, பல பேர் வந்து விண்வெளி நாயகாவை கொண்டாடுறாங்க, பல பேர் ஜிங்கிச்சா பாட்டை கொண்டாடுறாங்க, இன்னும் சில பேர் இந்த முத்தமழைங்கிற சாங் ரொம்ப சூப்பரா இருக்கு, எஸ்பெஷலி அந்த முத்தமழை சாங் வந்து சின்மயி வெர்ஷன் பயங்கரமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆல்பத்தை வந்து 90ஸ்க்கு அப்புறம் ரஹ்மான் இப்பதான் கொடுத்துருக்காரு. ஏன்னா இப்பெல்லாம் படங்கள்ல வந்து பாட்டு கம்மியா இருக்கு, 9 ட்ராக்கு. அப்புறம் அதை விட இளைஞர்களுக்கு வந்து ஓ மாறா அப்படிங்கிற அந்த பால் டப்பா சிம்புக்கு பாடி இருக்கிற அந்த சாங் சூப்பர்பா இருக்கு அப்படின்னு அந்த தரப்பு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு காலகட்டத்துல வந்து நம்ம முத முதல்ல ஜென்டில்மேன், காதலன், இந்தியன் இந்த மாதிரி ஆல்பம்லாம் வரும்பொழுது, நம்ம குறிப்பா உலகநாயகன் கமல்ஹாசன் படங்கள் வரும்பொழுது அந்த கேசட்டை ஏ சைடு பி சைடுன்னு மாத்தி மாத்தி அந்த ஆடியோ ரிலீஸ் ஆன காலையில வாங்கினோம்னா விடிய விடிய ஓடிட்டு இருக்கும் அந்த பாட்டு. ஏ சைடு முடிஞ்சு திருப்பி பி சைடு, அப்பெல்லாம் ஆடியோ கேசட் தானே இந்தியன் படத்துக்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம். இப்ப தொடர்ந்து நம்ம யூடியூப்ல அந்த THUGLIFE டோட்டலா அந்த சரிகமா தமிழ்ல வந்து எல்லா பாட்டும் இருக்கு, 9 ட்ராக்கும் இருக்கு. அதை போட்டு விட்டு அது ரிப்பீட்டா ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கோம். குறிப்பா விண்வெளி நாயகா பாட்டை நான் எத்தனை தடவை கேட்டிருப்பேன்னு கணக்கே தெரியல, அவ்வளோ தடவை ரிப்பீட்டா கேட்கிறேன். ஒவ்வொரு முறையும் கேட்கும் பொழுதும் கூஸ் பம்ப்ஸா இருக்கு. அந்த ஸ்ருதிஹாசனுடைய வாய்ஸ், அந்த பாட்டுல இருக்கக்கூடிய அந்த டியூனு, பிளஸ் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், நடுவுல அந்த இங்கிலீஷ் லிரிக்கு, அந்த இது கோரஸ் வாய்ஸ் எல்லாம் சேர்ந்து அது வேற ஒரு உலகத்துக்கு கூட்டு போயிடுது. It transports to the different world அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு உணர்வை தருது. எல்லாருமே பாராட்டும் பொழுது சிங்கர் ஸ்ரீனிவாஸ் அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. THUGLIFE அண்டு அஞ்சு வண்ண பூவே, தக் லைஃப்ல வரக்கூடிய அஞ்சு வண்ண பூவே அது எப்படி இருக்குன்னா, போனால் போகட்டும் போடா அப்படின்னு 60கள்ல வந்த பாட்டு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குன்னு 70கள்ல வந்த பாட்டு, 80கள்ல வந்த தென்பாண்டி சீமையிலே, அப்புறம் 90கள்ல வந்த உயிரே உயிரே, இந்த பாட்டு மாதிரி இருக்கு. இந்த அதாவது இந்த பாட்டுன்னா அந்த மாதிரி டியூன் இல்லை, அந்த மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்துது நமக்கு, ஒரு கம்ஃபர்ட்டை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் அதை பாடி இருக்கிற சாருலதா மணி, அந்த குழந்தைங்களோட கயர் வந்து பயங்கரமா இருக்கு அந்த வெர்ஷனு. இன்னொரு வெர்ஷன் ரஹ்மானும் சூப்பரா பாடியிருக்காரு. இதுதான் அவர் பாடின பெஸ்ட். அந்த தேஸ்ல பாடியிருப்பார்ல நம்ம ஷாருக் கான் நடிச்ச படம், அந்த பர்தே, இது இந்த படம் ஷாருக் கானும் நம்ம லகான் டைரக்டரும் சேர்ந்து பண்ணாங்கல்ல, அந்த படத்துல ஒரு பாட்டு இருக்கும், ஒரு செமையான சாங் அது, ஏ ஜோ தேஷ் அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு அப்புறம் இதுதான் பெஸ்டா பாடியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியாக நம்ம இவர் சொல்லியிருக்கார் சிங்கர் ஸ்ரீனிவாஸ். அதாவது AR Rahman என்னதான் டேலண்டடா இருந்தாலும் எட்டர்னலா இருந்தாலும் மணிரத்னம் அப்படிங்கிற ஒருத்தர் தேவைப்படுறாரு அவர்கிட்ட அவருடைய திறமையை வெளியில கொண்டு வர்றதுக்கு. அது வந்து MSP, Ilaiyaraaja, Baburaj, RD. Burman, Madan மோகன், செம்மங்குடி, குமார் காந்தர்வா, பீட்டில்ஸு, கிஷோர் குமார், மெஹதி, இந்த மாதிரி அதுல ஒரு வரிசையில இவர் வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த இடத்துல ரஹ்மானை வந்து சிங்கர் ஸ்ரீனிவாஸ் சொல்றாரு. ஸ்வதேஷ் அந்த படம் நம்ம அசுதோஷ் காவரிக்கர் லகான்லாம் எடுத்தவர். அருமையான படம் ஸ்வதேஷ். ஷாருக் கான் அவர் இதுல நாசால ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அங்கிருந்து திரும்பி வருவார் இந்தியாவுக்கு வந்து, இந்தியா எப்படி இருக்கு நாடு, இதை மாத்தணும், வெவ்வேறு விதமான டிரான்ஸ்போர்ட்ல வருவாரு. எல்லாம் அருமையா காமிச்சிருப்பாங்க. இந்த தேசத்தின் குரல்னு தமிழ்ல கவிஞர் வாலி எழுதியிருப்பாரு. இந்த பாட்டை தமிழ்லையும் இருக்கு. ரொம்ப பிரமாதமான பாட்டு. அதை ரஹ்மானுடைய குரல்ல கேட்கும் பொழுது அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் இதுதான் பெஸ்ட் அப்படிங்கிறாரு நம்ம ஸ்ரீனிவாஸ். அந்த அளவு அஞ்சு வண்ண பூவே ரஹ்மானோட ரீப்ரைஸ் சூப்பரா இருக்கு. கமல் சார் பயங்கர ஹாப்பியா இருக்காரு. அதுவும் அந்த சூப்பர் சிங்கர்ல வந்து குழந்தைங்களோட குழந்தையாவே மாறி அவங்களோட டான்ஸ் ஆடி எல்லாரோடையும் போட்டோ எடுத்துக்கிட்டு அவங்க பழைய ஆட்களோட எல்லாம் கூப்பிட்டு போட்டோ எடுத்து அவங்க எல்லாரையுமே ஹாப்பி பண்ணிட்டாரு. அதுல குறிப்பா நிரோஷா போட்டிருக்காங்க. ஏன்னா நிரோஷா சூரசம்ஹாரத்துல கதாநாயகியா நடிச்சவங்க. அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல, with the legend Kamal sir himself, years go by but nothing has truly changed. The same warmth, the same welcoming, humble and gentle superstar that he is will never cease away. Such an honor to have spent golden moments with my favorite co-star, the very legendary Thug Kamal sir. Super Singer grand finale அப்படின்னு போட்டு தக் லைஃப்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மெமரபிளான மூமெண்ட்டுங்கிறாங்க. ஒரு 360 டிகிரி லைஃப் சூரசம்ஹாரத்தில் ஆரம்பிச்சு இப்போ அவங்க சீரியல் எல்லாம் நடிக்கிறாங்க. பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற ஒரு சீரியல்ல திருப்பி கமல் சாரை மீட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பாருங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இதுல இருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா கமல் சார் எவ்வளவு ஹம்புலா எவ்வளவு அதே மாதிரி வெல்கமிங்கா இருக்காரு அப்படிங்கிறத வந்து தன்னுடைய பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. இன்னும் நிறைய குழந்தைங்களோட எல்லாம் போட்டோ எடுத்திருக்காரு. எல்லாருமே ட்ரீம் கம் ட்ரூ அப்படின்னு போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அவ்வளவு ஹாப்பியா இருக்காரு கமல் சார் இப்ப அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப கான்பிடென்டா இருக்காருங்கிறது தெரியுது. சின்னி ஜெயந்த் ஒரு நீண்ட நாள்களுக்கு பிறகு, அதாவது முத முதல்ல விக்ரம்ல தான் கமல் சாரோட நடிச்சாருன்னு நினைக்கிறேன். முதல் படம் 86ல வந்த விக்ரம், அப்புறம் வெற்றி விழா, கலைஞன், இந்த மாதிரி படங்கள் எல்லாம் கமல் சாரோட ஒர்க் பண்ணியிருக்காரு. பல முறை அவர் நேர்ல சந்திச்சு பேசியிருக்காரு. இந்த படத்துல ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது இதுக்கப்புறம், அதாவது அவர் வந்து இதே கோயில்ல காலேஜ் ஸ்டூடெண்டா நடிச்சாரு மணிரத்னம் படத்துல. அந்த கபில் தேவ் அவங்க எல்லாம் இருப்பாங்க. ஊரோரமா ஆத்து பக்கம் தென்னந்தோப்பு அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதுலலாம் அவர் இருப்பார். அந்த சின்னி ஜெயந்த் காலேஜ் ஸ்டூடெண்டா வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் இப்பதான் மணிரத்னம் படத்துல நடிக்கிறாராம் ரொம்ப நாள் கழிச்சு.
ஸோ அவர் வந்து அந்த வில்லன் குரூப்ல இருக்காரு. மகேஷ் மஞ்சிரேக்கர் இருக்காருல்ல, அவர் தான் இந்த படத்துல வில்லனா நடிக்கிறாரு. டைரக்டர், ஹிந்தியில பாலிவுட் டைரக்டர் மகேஷ் மாஞ்சிரேக்கர். அவரோட சேர்ந்து இவர் ஒரு கூட இருக்கிற மாதிரி அவரு ஜோஜு ஜார்ஜ் எல்லாம் இவங்கெல்லாம் ஒன்னா இருக்காங்க. ஸோ இவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த ஆடியோ லான்ச்ல கமல் சாரோட கை கொடுத்து happy to part of Thug Life அப்படின்னு போட்டிருக்காரு. ரோபோ சங்கர் அங்கேயும் வந்து கமல் சாரை பிடிச்சிக்கிட்டாரு. ஆடியோ லான்ச்லையும் கட்டி பிடிச்சி அவர் போஸ்ட் கொடுத்தது. அப்புறம் நம்ம இது பார்த்திருப்போம், நம்ம இவர் சிவான்னா வந்து கமல் சாரை பத்தி பேசுனது, அவர் சீஃப் கெஸ்டா வந்ததெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அவரும் அவங்க ஒய்ஃபு தனியா கமல் சாரோட போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த போட்டோவும் வந்திருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே ஹாப்பி ஆக்கியிருக்காரு. தன்னுடைய ரசிகர்களா இருக்கட்டும், நடிகர்கள்லயே அவரோட ரசிகர்களா இருக்கட்டும், ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடிச்சவங்க இப்ப திருப்பி மீட் பண்றவங்களா இருக்கட்டும், இல்ல சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாரையும் ஹாப்பி பண்றாரு. இந்த படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவையும் தமிழ் ரசிகர்களையும் இந்திய சினிமா ரசிகர்களையும் ஹாப்பி பண்ணாருன்னா அதை விட வேற என்ன வேணும் நமக்கு? நம்மவர் கமல்ஹாசன் திருவனந்தபுரம் போறாரு. என்னன்னா கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தொடர்ந்து 9 வருஷமா, அதாவது ஏற்கனவே 5 வருஷம், இப்ப 4 வருஷம், 9 ஆண்டுகள் அவர் வந்து முதல்வர் அமைச்சராக இருந்ததுக்காக அவர் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அவரை பாராட்டி அதுல வந்து சிறப்பு விருந்தினராக நம்மவர் கமல்ஹாசன் அவர் கூப்பிட்டிருக்காரு. பல முறை அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. முத முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் கமல் சார் போய் சந்திச்சாரு. அதுல மிக முக்கியமானவர் பினராயி விஜயன். அப்புறம் அவருடைய இதுல வந்து ஓணத்தப்ப கமல் சாரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு அவர் உங்க வீட்டுல விருந்து கொடுத்தாங்க. அப்பவும் சீஃப் கெஸ்டா கமல் சார் போயிருந்தாரு. ரெண்டு பேருக்குமே நல்ல நட்பு. ஏன்னா கம்யூனிஸ்டுகள் அப்படின்னாலே கமல் சாருக்கு ரொம்ப பிடிக்கும். பல சீனியர் கம்யூனிஸ்டுகளை பத்தி எல்லாம் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. அது கோபிநாத் பேட்டியா எந்த பேட்டின்னு எனக்கு ஞாபகம் இல்ல. 95 கோபிநாத் பேட்டின்னு தான் நினைக்கிறேன். 95 வயது ஒரு கம்யூனிஸ்ட், அவர் உடம்பு சரியில்லாம இருந்த பொழுது வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்காரு. நான் நல்லா எந்திரிச்சிட்டேன், உன்னோட வாய்ஸ் நோட் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவர் ஹெல்த்தியா திருப்பி எந்திரிச்சு உட்காந்துட்டேன் அப்படின்னு சொன்னாருங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு கோபிநாத் பேட்டியில. சினிமா இல்லாமல் பல விஷயங்கள், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதை பத்தி பேசுறாரு. கூகுளை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம மனசை கேட்கணும்னு பேசுறாரு. மகாவீரரை பத்தி பேசுறாரு. 24வது தீர்த்தங்கரர் மகாவீரரை பத்தி பேசுறாரு. பயங்கரம், என்ன நாலேஜ், என்ன மெமரி பவர், எங்கேயோ உள்ளதை எங்கேயோ கொண்டு வந்து கோட் பண்ணி அடிச்சு நவத்துறாரு. கமல் கமல் தான்.